Triple C chicken.
இது ஒரு பக்கா புரோட்டீன் ஃபுட்டு. இது அப்படியே அந்த
நல்ல க்ரீமியாக இருக்குது,
ஆ, பெரிய தனியாக பார்த்துட்டு பாலில் நானே பார்த்து பால்கோவா சிக்கனாக மாறிடுச்சுண்ணா.
சின்ன குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும்.
சாப்பிடுங்கய்யா சாப்பிடுங்கய்யா, சின்ன குழந்தை.
வணக்கம்
சொல்லுங்கள் சென்றாயன்.
அண்ணா, ஒயிட் அண்ட் மேன் ஃபுட்டுண்ணா.
ஒயிட் அண்ட் மேனா? ஒயிட் மேன் டிஷ்ஷா?
என்ன ஒயிட் அண்ட் மேன் புட்டினா
அப்படி என்னங்க ஒயிட் மேன் டிஷ்ஷு?
வெள்ளைக்கார உணவு தான் ஒரு ஒயிட் மேன் டிஷ்ஷுன்றாருங்க. வெள்ளைக்காரங்க வெள்ளையாகிறாங்களா, அதனால ஒயிட் மேன் டிஷ்ஷுன்னு வச்சுட்டாரு அவரு பேர்.
ஆ,
அவரே பேர் வச்சிருக்காரா?
கலர்ஃபுல்லாக வெள்ளை கலரில் இருக்கும்ண்ணா. அது என்ன உணவுன்னு பார்த்தோம்னா நாங்கள் வச்ச பேர்
ட்ரிபிள் சி சிக்கன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஒரு மூணு சீயை வச்சு, கடல் கிடையாது, ஒரு மூணு சீயை வச்சு ஒரு சிக்கன் டிஷ் பண்ணுறோம்.
ம்.
அதில் ஃபஸ்ட்டு சி வந்து பார்த்தீங்கன்னா,
ஓசியா?
அது நீதான். வாழ்த்துக்கள்.
ஃபஸ்ட்டு சி வந்து சில்லிங்க, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீமிங்க, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சீஸுங்க.
ஆ.
இந்த மூணுத்தையும் வச்சு ஒரு சிக்கன் டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அதனால் இது வந்து சில்லி க்ரீம் சீஸ் சிக்கன் சொல்கிறதுக்கு பதில் ட்ரிபிள் சி சிக்கன் ஷார்ட்டாக வச்சு.
அப்போ நாலு சீல வருது, ஃபோர் சிஎல்.
ஆமாம், நாலு சி, அது சிக்கன்.
அப்போ
ஃபோர் சி.
இல்லைண்ணா, மூணு தாங்கள வரும்.
எப்படி?
ட்ரிபிள் சியில் இதோட மூணு வந்து அடங்கிரும்.
ம்.
சிக்கன் தனியாக சொல்லிடும்ல.
ஃபோர் சி ரெசிபின்னு வைங்க.
இல்லைண்ணா, அதுக்கும் நான் ஐயாட்ட ஒரு ஐடியா கொடுத்தேங்க,
ம்.
என்ன ஐடியா கொடுத்தீங்க?
Double two chicken.
Double two
நான் வந்து சி ஸ்கொயர் சொன்னேன்.
சி ஸ்கொயரா?
கடைசியில் என்ன பேர் வைக்கலான்னு இருக்கிறீங்க?
சரி, ரொம்ப ரொம்ப குழப்பமாயிட போகுது. சிம்பிளாக ட்ரிபிள் சி சிக்கன். ஒரு ரெசிபி உருவாகுதுன்னு பார்த்தீங்களா, ஒரு பொருள் நம்ம ஏற்றி ஒரு பேர் வைக்கலாம், ஒரு பொருளை குறைச்சி ஒரு பேரை வைக்கலாம். அதுதான் ரெசிபியே. ஸோ அதனால் நம்ம வந்து
ஏன் உக்காந்து வைக்க வேண்டியதானே, ஏன் ஏற்றி இறங்கினே இருக்கிற?
அதாவது ஒன்றுத்தில் வெங்காயத்தை சேர்த்தா அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம், அதே வெங்காயம் இல்லாமல் அந்த ரெசிபியை பண்ணோன்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கலாம்.
ஓ அப்படி
ஸோ அந்த மாதிரி லென்த்தாக போகுதே, சரினா ஷார்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ட்ரிபிள் சி சிக்கன் வச்சிட்டாங்க.
சரி, சுத்த நேரத்துலேயே சுத்தாத மறந்துடுவா, வேற ஏதாவது மாற்றி சொல்லுடா.
பொதுவாக பார்த்தோன்னு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் வந்து அவங்களுக்கு வந்து யார் வச்சதுன்னு கேட்டால் எங்கள் அப்பா வச்சார், எங்கள் தாத்தா வச்சார், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா வச்சாங்கன்ட்டு. ஆனால் அந்த குழந்தைய கேட்டு வைக்கிறது இல்லை.
குழந்தை எப்படின்னா வைக்கும்? என்னன்னா இது
ஆனால்
அதுக்கு தெரிஞ்சா விடுமா வைக்க? என்னன்னா
ஆனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு ஒரு பேர் நம்ம தான் வைக்கிறோம். அதை கேட்டால் வைக்கிறோம்.
ம்.
ஆங்கிலேயர் முறைப்படி உணவகம் உணவு
உணவகம் ஒரு நல்ல டிஷ்ஷுங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இப்போ ரைஸு நம்ம ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், ஒரு புலாவ் சாப்பிட்றோம், அதுக்கு ஒரு குருமா வச்சு சாப்பிட்றோம், கத்திரிக்காய் தொக்கு அந்த மாதிரி இருக்கும். ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த butter rice, parsley rice, garlic ரைஸுன்னு சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ் இது. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல க்ரீமியாக இருக்கும், ஒரு சிறு காரத்தோடு இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்னையா பேர்?
எனக்கு வர மாட்டேங்குது.
மலாயா பேசுறீங்க.
ட்ரிபிள் சி
மழை இல்லைன்னா அது மழையில் வேறு மாதிரி வரும்.
இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்லிடாதீங்க தயவுசெய்து. பேர் பேர் சொல்லுங்க.
பேர் ஒயிட் சிக்கன்.
ஐயா ஐயா ஒரு பேர் வச்சிட்டாரு பாருங்க டப்புன்னு.
ம்,
Triple C chicken.
triple C Chicken செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
கண்ணா மூடிக்கின்னு பாருங்க. நான் ட்ரிபிள் சி சிக்கனுக்கு மெட்டீரியல் பார்க்க போகிறேண்ணா.
மெட்டீரியல் எடுத்துறீங்களா?
ஆமாண்ணா.
இன்ஜினியரிங் ஒர்க் வந்துருக்கிறாருங்க, மெட்டீரியல் வச்சிருக்காரு.
நான் ட்ரிபிள் சி சிக்கனுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறேண்ணா. வெட்டி வச்ச சிக்கன்னா எல்லாம் பெருசாக படா படா பீஸாக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எப்படிங்க வெட்டி வாங்கணும்?
முடிஞ்ச அளவில் வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் எடுங்க. ஸோ நமக்கு வந்து நம்ம சொன்னது போன்லெஸ் தான் வந்தது, இந்த மாதிரி வந்து போச்சு. இருந்தாலும் நாங்கள் இதே வச்சு பண்ணுறோம். நல்லா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்யூப்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பெருசாக பண்ணுறதுக்குன்னா பார்வையாக இருக்கணுன்றதுக்காக நல்லா பெருசாக பண்ணுறோம்.
நான் வெண்ணெய், சீஸை, கல்லுப்பை, வரமிளகா விதை, வரமிளகா, குடமிளகா, பச்சை மிளகா, வெங்காயத்தாள், வெங்காயம்,
வெங்காயத்தோல்,
வெங்காயத்தோல், வெங்காயத்தை பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு வந்துருக்கண்ணா. பூண்டு, என்ன மைதா மாவு, பசும்பால்ண்ணா.
பூண்டு, இது என்னது?
நான் சிக்கன் வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ரெண்டு கிலோ கோழிக்கறி எடுத்துருக்கோண்ணா. அந்த ரெண்டு கிலோ கோழிக்கறியை முக்கால் வேக்காடு நம்ம இந்த தண்ணியில் வேக வைக்கணும். இப்போ அதுக்கு வந்து உப்பும் கறி மட்டும் போட்டு வேக வைக்கணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் மஞ்சத்தூள் போடக்கூடாது.
இப்போ தான் ஒயிட் மேன் சிக்கன் கிடைக்கும்.
கறி இறங்கிடுங்க. அப்படியே மூ ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா அலசி வச்சுக்கிற கறி இறக்கணும்.
கல் உப்பு.
கல் உப்பு இப்போ போட்டால் தான் கறியில் வந்து உப்பு ஏறும்.
கறி முடுகிற அளவுக்கு தண்ணிண்ணா.
நீங்கள் வீட்டில் செய்ய செய்யும் போது நீங்கள் தோல் உள்ள கறி எடுத்தாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும், தோல் இல்லாமல் எடுத்தாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் எப்படி உங்களுக்கு டேஸ்ட்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோலோடு எடுத்து செய்கிறோம் அந்த டிஷ்ஷை.
நம்மளை பொறுத்த வரைக்கும்னா கறியெல்லாம் எலும்போட கடித்து ருசித்து சாப்பிட்ணும். அதனால தான் நம்ம எலும்போ தோல் அந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக நம்ம எடுத்துருக்கோம்.
என்ன தம்பி? ம்,
தோட்டத்துக்கு புதுசாக கிரைண்டர் வாங்கிட்டு வந்துருண்ணா.
தோட்டத்துக்கா?
தோட்டத்துக்கு இல்லை, மக்களுக்காக.
அதாவதுனா இட்லி இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது நம்ம வெளியில் ஆட்டி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது.
அது கட்சி கட்சி எடுத்தாங்க.
அது ஒரு சில டைம் பார்த்தோம்னா தண்ணி பதம் சரியாக வர்றதில்லை, மாவு பதம் சரியாக வர்றதில்லை. நம்ம கையாலேயே அரைச்சி மக்களுக்கு கொடுக்குறோம். இனிமேல் இட்லி தோசை அதுக்காகவே எடுத்திருக்கோம். அடுத்து தோசை கல் வரப்போகுது. யாருன்னா வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓட்டுருவோம்.
ஆமாங்கண்ணா, மக்களுக்காக மக்களே உதவி செய்வாங்கண்ணா.
இது எவ்வளோ ரேட்டு சாங்?
இதானே இதானே உரப்போமா?
அதில் வந்து எல்லாமே இருக்குது.
இது நாற்பதாயிரம்ண்ணா.
நாற்பதாயிரம் மதிப்புள்ள கிரைண்டர். எத்தனை லிட்டர் கிரைண்டர் சாங்?
பத்து பத்து லிட்ரு.
பத்து லிட்ரு.
அதாவது மாவு பத்து லிட்ரு கிடையாதுங்க, அரிசியாக பத்து கிலோ போடலாம்.
பா,
ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தோம்னா இந்த மூடி வராது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து அந்த மூடியோடு நம்மளுக்கு வந்திருக்கு. பாருங்க, லாக்கு.
என்ன ஒயர் கொடுத்துருக்காங்கண்ணா?
ஒயிரில் எப்படிலாம் என்ன சாங் இருக்கு?
புரியலண்ணா.
உள்ள கல் இருக்குது தெரியலண்ணா.
ஆமாம், இந்த கல் தான் இவ்வளோ வெயிட் இல்லை.
ஆமாம், நான் கல் தானே வெயிட்டு.
கல்லை விடிய இதோடைய மோட்டார் வந்து நல்ல வெயிட் இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு அதிகமாக வெயிட் கிடைக்காது. அந்த மோட்டார் எவ்வளோ எவ்வளோ வெயிட் கொடுக்குறாங்களோ அத்தனை கிலோ. என்னங்கய்யா ஏதாவது தெரியுதா?
என்ன தெரிகிறது?
கல் எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ஓஹோ, டைல்ஸா?
மோட்டார் வந்து எந்த அளவுக்கு வெயிட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மிஷின் நல்லாயிருக்கும்.
இது என்னது?
தேங்காய் தண்ணி.
ஓ, அந்த ஆப்ஷனும் இதில் இருக்கு.
அதிலே ஓட ஓட நம்ம தேங்காய் சட்னிக்கு அப்புறம்
போட்டு சுற்ற வேண்டியதான். கையை மட்டும் வச்சு எடுத்தால் போதும். இனிமே விஜயக்காக்கு தேங்காய் திருக்கிற வேலை மிச்சம்.
மிச்சம் எனக்காக இப்படி ஒரு தேங்காய் திரி அந்த ஐயா மலையா பையா செட் பண்றாரு இப்பதான்.
தலை பையா எனக்கு ஒன்று செட் பண்ணுங்க ஐயா.
நான் அந்த வேலை பார்க்கல, இந்த வேலை பார்க்குறேன்.
யாராவது ஓடிட்டு இருக்கல சாச்சிட்டு போறீங்க, முதுகுல சுற்றிடும் அப்படியே. அதுக்கு ஒரு மூடி கொடுத்துட்டாங்களா?
ஆ சேஃப்டிக்கு.
இல்லை இல்லை, நம்மளுக்கு யூஸ்னா மட்டும்தானே அதை நம்ம போட போகிறோம். மற்ற நேரத்தில் கைட்டி வச்சிருவோம்.
இந்த இருக்கு டாக்டர். விஜயக்காக்கு இது எப்படி கழுவுறது கேட்குறாங்க ஜாக்.
ஆனால் இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் மாடல்கள்லாம் வந்து மூணு லாக் இருக்கும்ண்ணா. ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா நம்ம ஆட்டும் போது
ஆ
ஆடு
அங்கிட்ட எங்கிட்ட ஆடாமல் இருக்கிறதுக்கு
ஏங்க, இது கிரைண்டரா வாஷிங் மிஷினா?
ஓகே.
அதானே, அதுதான் நான் கேட்கிறேன்.
இது இந்த லாக்கு.
இது கிரைண்டரா வாஷிங் மிஷினுக்குள்ள துணி போடுற
ம்.
இப்போ உள்ள மாடலு தான்.
மாதிரி தாங்க இருக்கு.
இந்த கிரைண்டரு அந்த சைடு போகாமல் ரிவர்ஸ் பக்கம் போகாமல் நம்ம எதையும் இடிச்சுக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே பர்மனெண்ட் லாக் இருக்கும்.
ஓ ஓ
பின்னாடி மாவு எடுக்கிறதுக்காக இருக்கட்டும் கழுவுறதுக்காக இருக்கட்டும் இந்த லாக்.
போதுமாக்கா?
மாவு அரைச்சி அப்படியே கீழே ஊற்றி விட்டுடலாம்.
ஆ போதும் போதும்.
சரியா?
செம, வேற லெவல்ல இருக்கு.
மாவு அரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம்.
பிடிச்சிட்டே இருக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு லாக் இருக்குது. ம்.
இப்படி சாய்ச்சாலும் மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ
சுத்தமாக மாவை வலித்து
அப்போ தண்ணியை முடியும்.
வலிச்சு எடுத்துடலாம்.
நவுத்திட்டு கை போடாமல் ஒரு ரெண்டு ஜக்கு தண்ணி இதில் ஊற்றி அந்த தண்ணியும் பிடிச்சி மாவு கரைக்கும் போது யூஸ் பண்ணணும்.
ஆ உள்ள அடிச்சுடணும். ஆ ஓகே. ஆ யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்.
அனல் பறக்க வந்துட்டு இருக்கு சாங்.
கறி தனியாக தண்ணி தனியாக பிரிச்சுக்க போகிறோம்னா மற்ற நம்ம சமையல்லாம் பார்த்தோம்னா இந்த கறி வேக வச்ச தண்ணியை பயன்படுத்துவோம். ஆனால் இந்த ட்ரிபிள் சி சிக்கனுக்கு வந்து அந்த தண்ணி வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் தான் பயன்படுத்த போகிறோம். அவங்கெல்லாம் ஏன் ஒல்லியாக சுறுசுறுப்பாக இருக்காங்கன்னு புரிஞ்சிச்சு. கொழுப்பு பார்த்தீங்களா?
கொழுப்புல இதில் வந்துருச்சு.
கொழுப்பு ஃபுல்லாகவே அவங்க அதை பயன்படுத்த மாட்டாங்க.
அவிச்சு சாப்பிட்றது மட்டும் இல்லைண்ணா, கவிச்சு சாப்பிட்றாங்கண்ணா. அதனால தான் அவங்க ஒல்லியாக இருக்காங்க.
ம் ம்.
இது தெரியாமல் இருந்துட்டோம் பண்ணாலும்
கோழி தண்ணியை வச்சு பல விதமான உணவு வந்து ஹோட்டலில் பண்ணலாம். ஒரு சிக்கன் டிஷ் பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு சூப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும், கறி பண்ணுற மாதிரி இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த கோழி ரசம் அதோடைய முழு ஃப்ளேவர் அதில் ஏறி இருக்கும்.
நம்ம அவிச்சு எடுத்தோமா அது முழு வேக்காடா முக்கா வேக்காடா?
கா வேக்காடு இன்னும் ஒரு கால்வாசி வேக்காடு டிஷ்ஷில் போட்டுருவோம்.
முக்கா.
ஐயா, இப்போ தான் ட்ரிபிள் சி சிக்கனோட முழு செய்முறை பார்க்க போகிறோம். சிக்கனை அழகாக வேக வச்சு எடுத்தாச்சு. அதோட தண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. கோழி தனியாக பிரித்தாச்சு. இப்போ உருளி ரெடியாக இருக்குது. ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இரநூறு கிராம் அளவு வெண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு இரநூறு கிராம் அளவு வெண்ணெய்.
ஒரு இரநூறு கிராம் அளவு நறுக்கின பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேங்க.
வெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னா கருத்துரும். அதனால தான் மிதமான சூட்லேயே நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஒரு மூணு குடமிளகாய், ஒரு நாலு வெங்காயம், இந்த மாதிரி டைஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த மாதிரி பெரிய பெருசாக இதை இதழாக எடுத்துக்கணும். இதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப நேரம்லாம் வதங்க தேவையில்ல, லைட்டாக அந்த வெண்ணெயில் கோட்டானா போதும்.
டையான கோழிக்கு டை
நம்ம டிஷ்ஷோட முதல் சி பச்சை மிளகாய், குடமிளகாய், காஞ்ச மிளகாயோட தோல், இதுதான் முதல் சி. இந்த முதல் சியோட மூணாவது மிளகாய் இறக்குறேங்க. காஞ்ச மிளகாய் தோல்,
ரெண்டு மிளகா தானே நான் வைக்கிறீங்க?
குடமிளகாய்.
என்னப்பா க்ரீன் சில்லியா?
ஆ,
இப்போ இங்கிலீஷில்
இங்கிலீஷில் வந்து பச்சை மிளகா,
சொல்லுங்க, ஹிந்தியில் பேர் சொல்லுங்க.
ஹிந்தியில் வந்து சிம்லா மிர்ச்சின்னுவாங்க.
சிம்லா,
சிம்லா மிர்ச்சி. மிளகா,
சிம்லாவில் கிடைக்கிறதுனாலயா?
இல்லைங்கண்ணா, எல்லா ஊர்லேயும் நம்மளுக்கு இந்த மிளகாய் கிடைக்கும்.
ம்,
எனக்கு தெரிஞ்சு மிர்ச்சி அப்படின்னா மிளகாய், சிம்லாக்கும் காஞ்ச மிளகாய்க்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல.
காஞ்ச மிளகாய் இல்லைங்க, குடமிளகாய்.
குடமிளகா.
குடமிளகாவா?
குடமிளகாய்க்கு பேர் வந்து ஹிந்தியில் சிம்லா மிர்ச்சி. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடமிளகாய்க்கு கேப்சிகம்னு சொல்லுவாங்க. பெல்லு மாதிரி இருக்கிறதால பெல் பெப்பர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும், ஒரு நாலு நாலு கலரில் வரும். அதனால் வந்து கலர் பெப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மு குடமிளகாய்
நீங்கள் குடமிளகான்னு சொல் சொன்னதுனால நான் யோசிக்கிறேன். ஏன்னா சிம்லா எல்லாம் பார்த்தோம்னா நல்ல குளிர் பிரதேசம், அந்த குளிர் பிரதேசத்தில் கிடைக்கிறதுனால தான் சிம்லா மிர்ச்சின்னு சொல்கிறாங்க.
குளிர்ச்சியான பகுதி சிம்லா மிர்ச்சி,
மெக்சிகோன்னு ஒன்று, மெக்சிகோ அந்த நாடு தான் எனக்கு ஞாபகம்.
பா, ஐயோ மெக்சிகோவா?
மெக்சிகோ
மிளகாய் விதை நம்மளுக்கு தெரிஞ்ச பாஷையிலே சொல்லி போனோம்.
Chilli flakes.
அடுத்து என்ன சார்?
ஆனால் அடுத்து பால்.
கோழியில் மாட்டை கலக்குறிய.
கோழியில் மாட்டை கலக்குறோமா?
ஆமாம், இது மாட்டில் இருந்து
ஓ, பாலை சொல்கிறாரா?
இதுக்கு முன்னாடி கலந்ததே இல்லையா?
கலந்துருக்கும், நான் கலந்துருக்கேன்.
வெண்ணெய் எதுலேருந்து வருது? தயிர் எதுலேருந்து வருது? நெய் எதுலேருந்து வருது?
ஊற்றுங்க.
அது ஒரு
ஒரு அரை லிட்டர் சேர்த்துக்கிறோன்னா தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். சுத்தமான பசுமாட்டு பால் ஊற்றுவாங்கய்யா. பாருங்க, பால் ஊத்துறோம், பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க.
ஒரு சைடு நல்ல பால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காரம்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, காய்கறி காரத்தோட அழகாக சே அந்த கலர் சேஞ்ச் ஆகும், பார்த்தாலே தெரியும். இப்போ அந்த பாலை கொஞ்சம் திக்காக்கிறதுக்காக ஒரு நம்ம ஏன்னா க்ரீமி, அடுத்தது நம்ம வந்து க்ரீமி பண்ண போகிறோம். சில்லி முடிச்சாச்சு. அதுக்கு கொஞ்சம் மைதாவை நம்ம கோழி அவிச்ச தண்ணியில் சேர்த்து கலந்துக்கிறோம்.
மூணு சீல எனக்கு எப்போ பங்கு தருவா?
இப்போ தான் ரெண்டாவது சீ வரேன். ஒரு மூணு மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கிறேங்க. அதை ஒரு பவுல்லையோ இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு,
தண்ணி ஊற்றி கரைக்க போகிறீங்களா?
தண்ணி கிடையாதையா, கோழியோட தண்ணி, கோழி கொதிக்க வச்ச தண்ணி,
கோழியோட
கோழி அவிச்ச சுடுநீர், அதாவது வெந்நீர், சூப்பு ஊற்றிடுவோமா?
கொழுப்பு கொழுப்பு தண்ணியை சேர்க்குறீங்க.
ஆமாய்யா, வெறும் தண்ணி மட்டும். ம் ஆமாய்யா, ஸ்டாக் வாட்டர், நியூட்ரிஷனல் ஸ்டாக் ஊற்று ஊற்று.
ஸ்டாக் வாட்டரா?
ஐயா இப்போ இந்த கோழி ரசத்தையும் மைதாவையும் இந்த மாதிரி நம்ம கலந்துக்கிறோம். கலக்கும் போது நல்லா திக்காகும். பத்தலை என்னமோ நம்ம திருப்பி கோழி ரசத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் ஊற்றுங்க, ஊற்று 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 ஊற்று, நிறைய ஊற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்று.
கொஞ்சம் என்ன நிறையவே ஊற்றுறோம். நீ அதை போஸ்டர் ஓட்ட போறியா?
இந்த மாதிரி கெட்டியாக கே பாலை வந்து திக்காக்கணும் ஐயா, அதுக்காக தான் க்ரீமி ஆக்கணும்.
ஊற்று ஊற்று.
க்ரீமி வருதா?
ம்
இப்போ ரெண்டாவது சி ரெடி பண்ணுறோம், க்ரீமி ஆக்குறோம். இன்னும் ஊற்று,
நீங்கள் பண்ணுறதே மாஸ்டர் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. அவர் என்னென்னா பாலை ஊத்துறோம் பார்த்துங்கன்றாரு, நீ என்னென்னா மைதாவை கலக்கு நான் போஸ்டர் ஓட்டுற மாதிரி கதையாக சொல்லிட்டு இருக்கிறா.
க்ரீமி க்ரீமி ரெடி பண்ணுறேன். பால் நல்லா பொங்கி கெட்டி ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது க்ரீமி மாதிரி ஆக்கணும். ஒரு க்ரீமி மாதிரி ஆக்கிறதுக்கு நம்ம கலந்து வச்சுக்கிற மைதாவையும் தண்ணி அந்த ஸ்டாக் வாட்டர் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சக்கரு மாதிரி ஆயிடுச்சு டக்குன்னு. க்ரீமி ஆயிடுச்சியா?
ம் சூப்பராக.
க்ரீமியா
அப்போ எடுத்து பார்த்தாலே தெரியும் நமக்கு பால் நிற்காது. ஆனால் க்ரீம் ஆனதுக்கப்புறம் பால் வந்து இந்த மாதிரி கெட்டியாக நிற்கும். இன்னும் இன்னும் நம்ம கிண்ட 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 டைட் ஆகும் நல்லா.
இன்னும் கிண்டணும்.
ஐயா மலையப்ப ஐயா, ரெண்டு சீ முடிச்சிட்டோம்.
வாங்க.
அதுதான் சீஸ்.
இன்னொரு என்ன?
இன்னொரு சி ஃபேன்சி
கோழியை வேக்காடு காட்டும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த க்ரீமியான சாஸுக்கும் உப்பு சேர்த்துக்கிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க இந்த இந்த டிஷ்ஷு,
உப்பா
இந்த க்ரீம் இந்த க்ரீம் டிஷ்ஷு.
நீமா அக்கா வேக்காட்டில் அவிச்ச சிக்கனை இறக்க போகிறேண்ணா. அப்பா கலக்குங்க ஐயா, கலக்குங்க.
ஐயா கடைசி சி, மூணாவது சி இப்போ சேர்க்க போகிறோங்க. அதுதான் cheese, chilli creamy cheesy chicken.
மூணாவது சி சியோஜம் முடிக்காதண்ணா, சான்சி கொஞ்சம் காட்டினா.
ஆ நீங்கள் து நல்ல துருவிய சீஸாக இருந்தாலும் பார்மசன் சீஸு, மொசரல்லா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் விதவிதமான சீஸ் விற்பாங்க கடையில், அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
சீஸ் உருகிருச்சுங்களா?
ஆ உருகிடுச்சியா? உருகி அந்த சீஸோட டேஸ்ட்டு இப்போ ஃபுல்லாகவே சிக்கன் ஃபுல்லாக இருக்குங்க. சாப்பிடும் போது நம்ம உணர்வோம் அது.
இன்னும் போட வேண்டியதாக இருக்கா?
எஸ்ஓ இருக்குண்ணா.
எஸ்ஓ அது என்ன இது?
ஆ Spring onion.
இப்போ நம்ம முறைப்படி பார்த்தோன்னா இது பார்ஸ்லி பயன்படுத்தணும். நம்ம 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 அதுக்கு பதில் வித்தியாசமாக ஸ்ப்ரிங் ஆனியன் பயன்படுத்துகிறோம்.
பார்சலி
கொத்தமல்லிக்கு பதில் இதை போடுறோம் ஐயா.
இல்லை, பார்சலின்னு வேறு எதுவும் நினச்சி என்ன நிறுத்திட்டு இருக்கு? இன்னும் இறக்கிடலாமாய்யா?
அவ்வளோதாங்க, இறக்கிடலாங்க. அது புலாவாக இருக்கலாம், நைசோராக இருக்கலாம், இல்லைனா வெறும் வெள்ளை சாதமாக இருக்கலாம். வெள்ளைக்காரங்க வந்து butter rice, peas rice, parsley ரைஸ்னு எடுத்துப்பாங்க. எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க.
இவர் புலாவ் செய்யும் போதே நான் யோசிச்சிருக்கணும்.
நான் three C chicken white
Man gravy
three C chicken ready ஆகி போச்சுன்னா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறோம்.
Triple C chicken.
Triple C chicken நான் கோனைஸ் எடுத்துக்கிறேங்க.
நீங்கள் குச்சாய் சேர்த்துங்க ஐயா.
ஆ குடிச்சாச்சு.
ஆ
நல்ல
அப்படியே அந்த
என்ன கறியை தனியாக பார்த்துட்டு பாலில் நானே பார்த்து பால்கோவா சிக்கனாக மாறிடுச்சுண்ணா.
க்ரீமியாக இருக்குது. சரி,
சீஸ்
டேஸ்ட் பண்ணுறீங்களா ரெண்டு பேரும் கேட்குறேன்.
க்ரீமியாக இருக்கிற உணவெல்லாம் பார்த்தோம்னா அதிகபட்சம் சப்பாத்தி, நான், ப்ரெட்டு இதுக்கெல்லாம் வச்சு தான் சாப்பிடுவாங்கண்ணா. ஆனால் இந்த சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு இனிப்பு காரம்,
இதுங்க எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்னத்தை சொல்கிறது?
இனிப்பு காரம் கலந்த ஒரு சுவை, வித்தியாசமான சுவைனா. இன்னும் சொல்ல போனால் மாட்டுப்பால், ஃபுல் அண்ட் ஃபுல் மாட்டுப்பால் அப்படியே அட்டகாசமாக இருக்குண்ணா.
அவர் மாட்டுப்பால் சொல்லிட்டார், நீ ஆட்டுப்பால்னு சொல்லிவிடு.
இதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னாயா, இது ஒரு பக்கா புரோட்டீன் ஃபுட்டு இது. ஏன்னா வந்து அவிச்ச கறி ப்ளஸ்ஸு அதோடைய தண்ணி, அது இல்லாமல் பால், இது மூணுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ புரோட்டீனு. நம்ம உள்ளே போட்டிருக்க ஒவ்வொரு காய்கறிகளும் பார்த்தோன்னா அந்த பூண்டுலேருந்து குடமிளகாலேருந்து எல்லாமே அவ்வளோ சத்தான உணவு. குழந்தைங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சத்தாக இருக்கும். நமக்கு புரோட்டீன் சத்து இருந்தாலே எல்லா சத்தும் கிடைச்ச மாதிரி தான், போன் சத்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ அருமையான உணவு. நல்ல க ரைஸோட ரைஸோட காம்பினேஷன் சாப்பிடும் போது அவ்வளோ க்ரீமியாக அந்த சில்லிலாம் போட்டு காரமாக அந்த சீஸோட ஒரு சாஃப்ட்னஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அது சாப்பிட்றத பார்த்தாலே தெரியும்.
அவ்வளோ சாப்பிட உங்களுக்கு ஆச்சு வருது.
இனிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா செம்ம டேஸ்ட்.
கரெக்டாக நல்லா அருமையாக இருக்குது சார்.
ம்
நல்லா வித்தியாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சின்ன குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும்.
சாப்பிடுங்கய்யா சாப்பிடுங்கய்யா, சின்ன குழந்தை.
நம்ம நாட்டில் எப்படி மருத்துவ குணம் மிக்க பொருள்கள் எல்லாம் போட்டு ஒரு ஆரோக்கியமான உணவு செய்வோமோ அதே மாதிரி ஒயிட் மேன் ஃபுட்டு அதுலேயும் இந்த மருத்துவ குணம் மிக்க உணவை வந்து சேர்த்துக்கலாம்ண்ணா.
White man food very good, செம்மையாக செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தரமாக இருக்குண்ணா. நான் சொல்ல வேண்டியது அவங்களே சொல்லிட்டாங்க.
எதனா எதனால் அந்த ட்ரிபிள் சி சிக்கன் பேர் வச்சதுக்கான மீனிங் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். முதல் சி, ரெண்டாவது சி, மூணாவது சி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு க்ரீமியான ஒரு சிக்கன் டிஷ்ஷு, அட்டகாசமான ரெடி. சிம்பிளாக வீட்டில் பெரிய பொருள் எதுவுமே தேவையில்ல, சிம்பிளாக வாங்கி அழகாக சூப்பராக செஞ்சு சாப்பிடுவோம்.
இந்த மாதிரி four G five G
G இல்லை சி,
சி
four C six C five G வரையும் பண்ணுண்ணா, எயிட் ஜி வரையும் பண்ணலாண்ணா.
பச்சை கிளி பறக்குது பாருடா.
எப்படியா பண்ண முடியும் இந்த சிம்பன்சியை வச்சுக்கின்னு?
சிம்பான்சி வச்சுக்கிட்டு.
இதே மாதிரி உள்நாட்டு உணவாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு உணவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்து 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 ஒவ்வொரு உணவுகளாக காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல்
பண்ணுங்கள், மறந்துடாம.
மறந்துடாமல் பெல் பட்டனை
பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ்
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.